Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
இன்றளவும் இந்தியாவில் பில்லி சூனியம் வைக்கும் நிகழ்வுகள் பல இடங்களில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதை அவ்வப்போது நாமும் செய்திகளில் கண்டுதான் வருகின்றோம். ஆனால் இதுபோன்ற சம்பவங்களுக்கு பின்னணியில் பலர் உயிரிழந்து வருகிறார்கள் என்பதை நாம் கவலை கொள்வதும் இல்லை, பெரிதாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் கூட கொல்கத்தாவில் ஒரு மருத்துவமனையில் உள்ளுறுப்புகளில் பல காயங்களுடன் மூன்று வயது குழந்தை அனுமதிக்கப்பட்டது. அந்த குழந்தையினுடைய உடலில் பெரிய அளவிலான ஊசிகள் குத்தப்பட்டிருந்தன. அதாவது அதிக காய்ச்சல் என்ற ரீதியில் அந்த குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குழந்தையினுடைய தாய் தனது முதலாளி துன்புறுத்திய காரணத்தால் தான் காய்ச்சல் வந்தது என எண்ணினார். மிகவும் கவலைக்கிடமான நிலையில் குழந்தையை மருத்துவமனையில் சேர்த்தார் அந்த தாய். ஆனால் சோதனையின் போது குழந்தையினுடைய உடலில் நான்கு அங்குல அளவிலான ஏழு ஊசிகள் சொருகப்பட்டிருந்ததை அறிந்தனர். அது கல்லீரல் மற்றும் சிறுநீர் பையில் இரண்டு ஊசிகள், சிறுநீரகம், பெண் உறுப்பு மற்றும் வயிற்றினுடைய அடிப்பகுதியில் ஒவ்வொரு ஊசிகள் இருந்ததை பரிசோதனையில் கண்டறிந்தனர் மருத்துவர்கள். அந்த ஊசிகளை மருத்துவர்களால் அகற்ற முடியவில்லை. அகற்றுவதன் மூலம் மேலும் இன்ஃபெக்ஷன் அல்லது பிரச்சனை அதிகரிக்குமோ என அவர்கள் அஞ்சினர். மூன்று நாள் மூன்று நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு அந்த ஊசிகளை மருத்துவர்கள் அகற்றினர். பிறகு இன்ஃபெக்ஷன் பரவாமல் இருக்க மருந்துகள் அவர்கள் கொடுத்தனர். ஆனால் பரிதாபத்திற்குரிய குழந்தை நோய் தொற்றை எதிர்கொள்ள முடியாமல் மடிந்து போனது. அந்த ஊசிகளின் காரணத்தால் உடல் முழுவதும் இன்ஃபெக்ஷன் பரவியதன் காரணமாக அந்த குழந்தை இறந்ததாக காரணம் கூறப்பட்டது. குழந்தையின் தாய் வேலை செய்து வந்த இடத்தின் உரிமையாளர் தான் இது போன்ற பில்லி சூனிய வேலைகள் செய்து வந்தவர். ஊசிகளை குத்தி கொடுமைப்படுத்திய அந்த நபருக்கான தண்டனை ஏதும் கிடைக்கவில்லை. இந்தியாவில் தண்டனை எதிர்பார்ப்பதும் கடினம்தான். இந்தியாவில் இதை இதுபோன்ற தண்டனை தண்டனை ஒழுங்காக கொடுத்தால் இது போன்ற செயல்கள் ஏன் நடக்கின்றது? தொழில்நுட்பங்கள் அதிவேகமாக முன்னேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த காலத்திலும் முட்டாள்தனமான காரியங்களில் பலர் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு எத்தனையோ பேர் பரிதாப பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். நன்றி நண்பர்களே, இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் இணையுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.